200 கேட்ஸ்ல அவங்க வந்து ரெண்டு பேருமே டாப் 10 வந்துட்டாங்க. நான் பூனைங்கள்ல பிளைண்டுக்கும் டஃபுக்கும் நடத்திட்டு இருக்கேன். ஆனா இதை புரிஞ்சுக்காம டே டு டே காலையில இருந்து நைட் வரைக்கும் ஒரு 50 பேர் கால் பண்றாங்க மேம். ஏன்னா நம்ம ஐக்கியில நம்ம அந்த 1 மில்லியன் வியூஸ் போனதுக்கு அப்புறம் நிறைய பேர் கால் பண்ணி ஃபுட் டயட் கேட்டிருக்காங்க, மெடிசன் ஹெல்ப்ஸ் கேட்டிருக்காங்க, நிறைய விதமான ஹெல்ப்ஸ் என்கிட்ட கேட்டிருக்காங்க. நம்ம எப்படி ஒரு புது இடத்துக்கு போனா டிஸ்டர்ப்டா இருப்போம். இது எல்லாமே கேட்ஸுக்கு வந்து நார்மலா சம்டைம்ஸ் ஃபீவர் வரும். நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த cat show க்கு போகிறேன் அப்படின்ற போது அனிமல் ஆக்டிவிட்டிஸ்ட் எல்லாருமே எனக்கு ரொம்ப ஆப்போசிட்டாக இருந்தாங்க. நீங்கள் வந்து ஒரு ப்ரீடருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கும் போது நீங்கள் வந்து இந்தியன்ஸ்க்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு. பட் அந்த இடத்துல நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொன்னது என்னன்னா, நான் வந்து இந்தியனை தான் அந்த இடத்துல ப்ரெசென்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு என்னோட cat காலி அண்ட் ஆரா ரெண்டு பேரும் pure black male and female represent பண்ணேன். ஆனால் நான் எவ்வளோ ஒரு போல்ட்னஸோட ப்ரெசென்ட் பண்ணனோ அதே மாதிரி அவுட் ஆஃப் 200 கேட்ஸில் அவங்க வந்து ரெண்டு பேருமே டாப் 10 வந்துட்டாங்க. காளி வந்து டாப் 9, ஆரா வந்து டாப் 10. ஸோ ரொம்ப ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஒரு புது விஷயத்துக்குள்ள கால் எடுத்து வச்ச மாதிரி இருந்துச்சு. ரீசெண்ட் அதுலேருந்து நான் இப்போ அந்த விஷயத்துக்கு ரீசெண்டாக அடிக்ட் ஆகிட்டேன்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் அடுத்தடுத்து போகணும். ஸோ எல்லா இடத்துலையும் இப்போ கொச்சின்ஸில் அடுத்து நடக்க போகுது, அடுத்து வந்து மும்பையில் நடக்க போகுது. அந்த இடத்துலலாம் கொண்டு போய் நம்ம இந்தியனை வந்து நம்ம ரெப்ரசென்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எனக்கு வந்திருக்கு. ஆக்சுவலாக சார், நான் இந்த 4 இயர்ஸ்ல என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டேன், என்ன கற்றுக்கிட்டேன், என்ன டெய்லி டே டு டேல பண்ணிட்டு இருக்கேனோ அதை தான் நான் வீடியோஸில் ஷேர் பண்ண முடியும். ஸோ வீடியோ சோஷியல் மீடியாவில் வருது அப்படின்றதுக்காக என்னால் பொய் சொல்லியோ ஆக்ட் பண்ணவோ முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸோ ஒரு டாபிக் வந்து கேட்ஸுக்கு வந்து மதர் ரீப்ளேஸ்மெண்ட் மில்க் கொடுக்கணும்னு நீங்கள் ஒரு டாபிக் கேட்டிருந்தீங்க, பால் கொடுக்கலாமான்னு. ஸோ அந்த டாபிக் வந்து நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ், நான் அதை மைண்ட்ல எடுத்துக்கல. பட் ஆனால் வந்து உண்மையாவே கேட்ஸுக்கு வந்து மில்க் கொடுக்க கூடாதுன்றது இன்னைக்கு இருக்க எல்லா வெட்டு பெட்ஸுமே நமக்கு வந்து ஒரு ரெக்வஸ்டா சொல்ற விஷயம். காரணம் என்ன, வார்ம்ஸ் வரும்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கும் எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயம் பண்ணதான் செய்யறாங்க. அதை மீறி நம்ம டாக்டர் சொல்றது படி பண்றதுனாலதான் நம்ம கிட்ட இருக்க கேட்ஸ் எல்லாம் ஒண்ணு ஒண்ணு அவ்வளோ ஹெல்த்தியா இருக்காங்க. நீங்க பாத்திருப்பீங்க, அவ்வளோ ஹெல்த்தியா இருப்பாங்க. அது ஸ்ட்ரே கேட்னே சொல்ல முடியாது. ஈவன் டிசீஸ் இருக்க கேட்ஸ் கூட அது டிசீஸ் இருக்க கேட்னே சொல்ல முடியாது. காரணம் அவங்க சொல்ற ப்ரொசீஜரை நம்ம ஃபாலோ பண்றதுனாலதான். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து குடில் கேட் வெல்ஃபேர் ட்ரஸ்ட், இந்த ட்ரஸ்டோட விஷன் வந்து பிளைண்ட் கேட்டும் டஃப் கேட்ஸ் மட்டும்தான். ஏன்னா ஒவ்வொரு ட்ரஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு விஷன் இருக்கும். இப்போ ஹியூமன்ஸ்க்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா சில பேர் முதியோருக்கு நடத்துவாங்க, சில பேர் குழந்தைங்களுக்கு நடத்துவாங்க. அந்த மாதிரி நான் பூனைங்கள்ல பிளைண்டுக்கும் டஃபுக்கும் நடத்திட்டு இருக்கேன். ஆனா இதை புரிஞ்சுக்காம டே டு டே காலையில இருந்து நைட் வரைக்கும் ஒரு 50 பேர் கால் பண்றாங்க. மேம் ஐக்கில உங்க வீடியோஸ் பார்த்தேன், வீட்டுல வளர்க்குறேன், என்னோட பூனை 15 பூனை இருக்கு, 2 பூனை இருக்கு, 3 பூனை இருக்கு, எடுத்துப்பீங்களான்ட்டு. சீரியஸா எனக்கு இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா உண்மையா எனக்கு ரொம்ப அது ஒரு டிஸ்டர்ப்டா இருக்கு, டென்ஷன்லாம் ஆக ஆரம்பிச்சிட்டேன். காரணம் என்னன்னா, நீங்க வந்து உங்க குழந்தைங்களை வளர்த்தி அந்த மாதிரி கொடுப்பீங்களா? அந்த பூனைங்களோ நாயோ பேர்டோ நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கும்போது அது என்னோட குழந்தைங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் கேட்டுனே சொல்ல மாட்டேன், என்னோட குழந்தைங்க. வெளியில வந்து அதை வந்து ரெப்ளிகேட் பண்றது தான் நான் கேட்டுன்னு சொல்வேன் போது உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதை நீங்க சரியா பாத்துக்காம அதை நான் எடுக்கலன்றதுக்காக என்கிட்ட நிறைய பேர் சண்டைலாம் போடுறாங்க சார். அப்ப எதுக்கு நீங்க வீடியோ கொடுக்குறீங்க, அப்ப எதுக்கு நீங்க வந்து சீன் போடுறீங்கன்னு கேக்குறாங்க. இதுல சீன் போடுறதுக்கு என்ன இருக்கு? நம்ம ஒரு சோசியல் மீடியா வந்தா நம்ம பண்ற விஷயம் இன்னொரு 10 பேருக்கு போகும், இன்னும் ஒரு 2-3 பேர் அதை எடுத்து செய்யலாம். இல்ல பண்ற எனக்கோ என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ என்னை சுத்தி இருக்க அனிமல் ஆக்டிவிட்டிஸ்க்கு சப்போர்ட் பண்ணலாம். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்ல தான் நம்ம வந்து சோசியல் மீடியாவுக்கு வரோம், நிறைய விஷயத்த நம்ம சொல்லுறோம். ஸோ அதை வந்து புரிஞ்சுக்காம இந்த மாதிரி பேச வேணான்றதை நான் ரொம்ப ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேன். அட்லீஸ்ட் நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, டிசப்பாயின்மெண்ட் பண்ணாதீங்க வியூவர்ஸ், அவ்வளவுதான் சார். பொதுவா நான் வந்து ஸ்ட்ரீட் கேட்டு எல்லா ஸ்ட்ரீட் கேட்டையும் ரெஸ்கியூ பண்ண மாட்டேன். அதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். எல்லா ஸ்ட்ரீட் கேட்டும் அடாப்ஷனுக்கு ரெடியா இருக்க மாட்டாங்க. சில பேர் சர்வை ஆயிப்பாங்க. இப்போ நீங்க ஒரு இடத்துக்கு ஒரு பார்க்குக்கு எக்ஸாம்பிள் போறீங்கன்னா அங்க ஒரு 10 பூனை இருக்கும். ஏதாவது ஒரு பூனை உங்க காலுக்குள்ளேயே நடந்து வரும். அந்த ஒரு பூனை தான் வந்து ஃபேமிலியை தேடுது. அந்த ஒரு பூனைக்கு தான் அன்பு தேவை. அந்த ஒரு பூனைக்கு தான் நீங்க வாழ்க்கை கொடுக்கணும். இருக்கிற 20 பூனை கொண்டு வந்து என்கிட்ட நீங்க டம்ப் பண்ணணும்னு நினைக்க கூடாது. அதே மாதிரி ஸ்ட்ரீட்ல ஏதாவது ஒரு இடத்துல இவங்க போயிட்டு இருப்பாங்க ஆட்டோல, ஒரு அம்மா பூனை 4 பூனைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கோம். அது அத்தனை நாள் அதை கஷ்டப்பட்டு அது வளர்த்துது. ஏன்னா கடவுள் வந்து நமக்கு எப்படி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்திருக்காரோ அந்த மாதிரி பூனைங்களுக்கு, டாக்ஸுக்கு, பேர்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்திருக்காரு. ஸோ நம்ம வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு தான் நம்ம எல்லா விஷயமுமே இதுல செய்ய முடியும். எனக்கும் எல்லாருக்கும் செய்யணும்னு ஆசை தான். பட் அந்த அளவு ஹெல்த், வெல்த், பிளேஸ் எனக்கு வேணும். ஸோ என்கிட்ட இருக்க ஹெல்த், வெல்த், பிளேஸை வச்சு என்னால் வந்து ஒரு பிளைண்ட் கேட்டுக்கு, ஒரு டஃப் கேட்டுக்கு, அவர்கள் ரொம்ப குட்டியா இருக்காங்க தெரியுங்களா, அந்த கிட்டன்ஸுக்கு ரீஹோமிங் என்னால் பண்ண முடியும். ஸோ இதை தான் நான் வந்து எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி இப்போ ஒரு எமர்ஜென்சிக்கு ரெஸ்கியூ, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, பேரலைஸ் ஆயிடுச்சு அப்படின்னா என்னால் கைட் பண்ண முடியும் த்ரூ the phone. ஏன்னா நம்ம ஐக்கியில நம்ம அந்த 1 மில்லியன் வியூஸ் போனதுக்கு அப்புறம் நிறைய பேர் கால் பண்ணி ஃபுட் டயட் கேட்டிருக்காங்க, மெடிசன் ஹெல்ப்ஸ் கேட்டிருக்காங்க, நிறைய விதமான ஹெல்ப்ஸ் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அது என்னால் கைட் பண்ண முடியும். ஏன்னா என்னோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி அதை நான் பண்றேன், டாக்டர்ஸை இது பண்றேன். எங்கெங்க இருந்தோ ஃபுல் தமிழ்நாட்டுல இருந்து எனக்கு நிறைய கால்ஸ் வந்திருக்கு. அந்த மாதிரி நம்ம கைட் பண்ணலாமே தவிர அந்த கேட்ஸை கொண்டு வந்து நம்ம இடத்துல டம்ப் பண்ணி வைக்க முடியாது. ஃபர்ஸ்ட் நல்லா யோசிக்கணும் சார். நம்ம எப்படி ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பெத்துக்கிறதுக்கு 1000 யோசனை யோசிக்கிறோம். அதை படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், காலேஜ் அனுப்பணும், இத்தனை கமிட்மெண்ட் யோசிக்கிறோம்ல, அந்த மாதிரி தான் ஒரு பேர்டோ ஒரு கேட்டோ ஒரு டாவோ நீங்க அடாப்ட் பண்றதுக்குள்ள அத்தனை விஷயங்களையும் நீங்க யோசிச்சிடணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதுதான். ஃபேமிலியில இருக்க அவ்வளோ பத்தி பெர்மிஷன் கேட்டுக்கோங்க. ஹவுஸ் ஓனர்ல நீங்க ரெண்ட்ல இருந்தீங்கன்னா ஹவுஸ் ஓனர் கிட்ட கேட்டுக்கோங்க. ஓன் ஹவுஸா இருந்தா அந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டாவது, நீங்க அடாப்ஷன் பண்ணி எடுத்துட்டு போறீங்களா, ஃபர்ஸ்ட் கேட் நீங்க அடாப்ட் பண்ணோடனே ஒளிஞ்சுக்குவாங்க சார். அதையே மக்களால அக்செப்ட் பண்ண முடியல. அவங்க மைண்ட் செட் எப்படி தெரியுமா, இன்ஸ்டாகிராமை பார்த்துட்டு பூனை வீட்டுக்கு வந்தோடனே பெல் ஆட்டினோடனே எல்லாரும் ஓடி வந்து விளையாடணும், சாப்பாடு போட்டோடனே சாப்பிடணும். அது எல்லாமே ரீல்ஸ்ல மட்டும்தான். ரீல்ஸ்ல எப்படி கப்புள்ஸ் கோல்ஸ் காட்டுறாங்களோ அந்த மாதிரி அது கேட் கோல்ஸ். ஸோ ரியல்ல வந்து அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க, ஹைட் பண்ணிடுவாங்க, ஒளிஞ்சுப்பாங்க.
அந்த ஒரு 1 வீக் வந்து டயேரியா இருக்கும், லூஸ் மோஷன் இருக்கும். நம்ம எப்படி ஒரு புது இடத்துக்கு போனால் டிஸ்டர்ப்டா இருப்போம். இது எல்லாமே கேட்ஸுக்கு வந்து நார்மலாக சம்டைம்ஸ் ஃபீவர் வரும், சம்டைம்ஸ் ஆன்சிட்டிக்கு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க இருந்த இடம் வேற, வளர்ந்த இடம் வேற, திடீர்னு ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. அவங்களை ட்ரஸ்ட் பண்றதுக்கே அவங்களுக்கு 15 டேஸ் ஆகும். ஸோ அந்த டைமிங் பிட்வீன் நீங்க கொடுக்கணும். ஒரு மாசத்துக்கு அப்புறம் தான் ஒரு cat வந்து உங்களை நம்பும். சரி, இது நம்ம அம்மா, இது நம்ம அப்பா, இது நம்ம வீடு, இது நம்ம குடும்பம், இவங்க நம்மள ஹர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ரெஸ்கியூ கேட்ஸ்ன்ற போது அவங்க அதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே கொடுமைகள் தான். நல்லா இருக்க கேட்டை நம்ம ஏன் ரெஸ்கியூ பண்ண போறோம்? ஒரு அடிப்பட்ட கேட்டோ, ஒரு குப்பை தொட்டில இருந்த கேட்டோ, ஒரு கார் ஆக்சிடென்ட் கேட்டோ, ஒரு கார் டிக்கில இருக்க கேட்டோ, இந்த மாதிரி கேட்டகரி சைஸ்ல தான் நம்ம ரெஸ்கியூஸ் பண்றோம். ஸோ இதை ரெண்டாவதா நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது லைஃப் லாங் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நீங்க கம்பல்சரி எடுத்துக்கணும். அதிகமா வர கால்ஸ் என்ன தெரியுமா சார், வீடு காலி பண்ணிட்டேன், ஹவுஸ் ஓனர் வேணான்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு சென்னையில எவ்வளவு ஹவுஸ் ஓனர் குழந்தைங்க வச்சிருந்தா கூட வேணான்னு சொல்றாங்க, வயசானவங்க இருந்தா வேணான்னு சொல்றாங்க. நம்ம எத்தனையோ நீயா நானால அதெல்லாம் பாக்குறோம். அப்படின்ற போது நீங்க ஒரு வீடு சேஞ்ச் பண்ணி போறீங்கன்னா, நீங்க ஒரு pet வச்சிருக்கீங்கன்னா அந்த பெட்டை அலௌடான்றது தான் நீங்க கேட்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஏன்னா நீங்க அவ்வளவு ஆசைப்பட்டு 2 வருஷம் 3 வருஷம் 10 வருஷம் வளர்க்குறீங்க. ஸோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸையும் நீங்க எடுத்துக்கணும். அப்புறம் நிறைய பேருக்கு வந்து என்ன ஒண்ணுதான் வளர்த்தேன், இப்ப 20 ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க. அதுக்கு காரணம் ஒரு தடவை அது பிறந்ததுக்காக நம்ம ஒரு தடவை குட்டி போட வைக்கலாம், அதை நான் வேணானே சொல்ல மாட்டேன். ஈவன் நான் கூட அதை பண்ணுவேன். ஏன்னா அவங்களோட லைஃப் இதை நம்ம இது பண்ணக்கூடாது. ஸோ ஒரு டைம் நீங்க குட்டி போட வச்சுட்டு ஒரு 1 இயர்ல வந்து அவங்களுக்கு நீங்க நியூட்ரு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த 10 குட்டி 20 குட்டி 30 குட்டி ப்ராப்ளம்ஸே இருக்காது. ஸோ இதெல்லாம் தான் நீங்க வந்து டேர்ம்ஸா எடுத்துக்கணும் ஒரு கேட்டுக்கு. ஸோ இதுக்கு மிடில் வந்து கேட்டுக்கு ஃபீவர் வரும், வேக்சினேஷன் இருக்கு, 3 வேக்சினேஷன், இயர்லி 2 வேக்சினேஷன்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். சின்ன சின்ன விஷயம் தான். இப்போ எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு சிறுக சிறுக சின்ன சின்ன விஷயம் செய்யறோம், அதே மாதிரி தான் அதை கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னாவே அவங்களுக்கு தேவையான நம்ம பூர்த்தி பண்ணிட்டாவே அவங்க நமக்கு மற்ற எல்லா ஹாப்பினஸும் கொடுத்துருவாங்க சார்.